Welcome to A K property and construction. மக்களே, நம்ம கொளத்தூர் விநாயகபுரம் சரௌண்டிங்கில் லோ பட்ஜெட்டில் இடமா பார்க்குறீங்களா, இல்லை சொந்த வீடாக கட்டணும்னு பார்க்குறீங்களா? அது வந்து ரொம்ப லோ பட்ஜெட்டில் ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. மெயினாக கொளத்தூர் விநாயகபுரம் சரௌண்டிங்கில் ரெண்டாயிரம் ஆயிரத்தி இரநூறு சதுரடி தான் லேண்டு கிடைக்கும். ஆனால் நம்ம கையில் எட்நூறு தொள்ளாயிரம் ஆயிரம் சதுரடியில் ஒரு சரௌண்டிங்கில் ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மெயினாக இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் மெயின் ரோடு பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஒரு அட்டகாசமான அட்மாஸ்பியரில் ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி. ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னா அடிப்படை தேவை வந்து பஸ் நிலையம் பக்கத்தில் இருக்கணும், மார்க்கெட் பக்கத்தில் இருக்கணும், ஸ்கூல் பக்கத்தில் இருக்கணும், காலேஜ் பக்கத்தில் இருக்கணும்.
கட் பண்ணி.
மெயினாக சொல்ல போனால் சுற்று வட்டாரத்தில் வீடுகள் இருக்கணும், குடிநீர் வசதி நல்லா இருக்கணும், மெயினாக செக்யூரிட்டி இருக்கணும், சேஃப்டி இருக்கணும். இது எல்லாமே வந்து இந்த ப்ராப்பர்ட்டியில் நூறு சதவீதம் சரியாகுது மக்களே. நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகபுரத்துலேருந்து பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரப்பேட்டுன்னு சொல்லுவாங்க. வேலம்மாள் ஸ்கூல் மிக ஃபெமிலியரான அந்த ஸ்கூலுக்கு அப்படி பேக் சைடில், காலேஜுக்கு அப்படி பேக் சைடில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு இருபத்தி ஆறு பிளாட் கொண்ட ஒரு அழகான லேஅவுட்டுங்க. இந்த லேஅவுட்டில் வந்து எட்நூறு தொள்ளாயிரம் ஆயிரம் சதுரடியில் லேண்ட் இப்போ நம்ம சேல்ஸுக்கு வந்துருக்கோம். மெயினாக வந்து இன்னைக்கு வந்து புயல் ஏறக்குறைய வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் இது இருபத்தி ஏழாம் தேதி வந்து நம்மளுக்கு வந்து புயல் வந்து மாபெரும் புயலாக வந்து சென்னை கடந்துச்சு. அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ மழை பெஞ்சதுங்கிறது சென்னை வாழ் மக்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், இவ்வளோ மழையிலையும் தண்ணி தேங்காத ஒரு மிக முக்கியமான இடங்க. இவ்வளோ மழை பெஞ்சும் கூட தண்ணி தேங்காதனால எதனால் இதை வந்து உங்களுக்கு மெயினாக இந்த இடத்துல பதிவிடுறேன்னா, இந்த பூமி வந்து கிராவல் மண். இந்த மண்ணை பொறுத்த வரைக்கும் கிராவல் மண்ணுங்க. நல்லா வந்து எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணியை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா குடிநீர் வந்து ரொம்ப சுத்தமாகவும் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா மழைநீர் தேங்காத பகுதியாக இருக்கும். அதே சமயம் மழை காலத்துலேயும் நீங்கள் வீடு கட்டலாம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா களிமண் பூமி இல்லது கிராவல் பூமி. உங்கள் பில்டிங் கட்டுற போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தரமாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு தரமான ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் நீங்கள் ப்ராப்பர்ட்டின்னு ஃபஸ்ட்டு இன்ட்ரோலேயே நான் சொல்லியிருப்பேன். நம்ம கையில் எட்நூறு தொள்ளாயிரம் ஆயிரம் சதுரடியில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் ஒரு எட்நூறு சதுரடி இந்த சரௌண்டிங்கில் நீங்கள் லேஅவுட்டில் இடம் வாங்குறீங்கன்னா வெறும் ஐம்பத்தி ஏழு லட்ச ரூபா தாங்க வரும். ஒரு சதுரடியோட விலை ஏழாயிரத்தி இரநூறுவாங்க. கண்டிப்பாக விலை குறைப்பு இருக்குது. சிஎம்டி அப்ரூவ்டு இருக்குது. அதே சமயம் ரெரா அப்ரூவ்டு இருக்குது. ஃபுல்லி காம்பவுண்ட் எல்லாம் கொடுத்து பக்காவாக டெவலப் பண்ணியிருக்காங்க. மெயினான ஒரு விஷயம் என்னென்னா டைட்டில் கிளியர் ப்ராஜெக்ட். வீடுகளுக்கு மத்தியில் பாருங்களேன், நான் சொல்கிற போதே உங்களுக்கே தெரியும், சுற்றில வீடுகள் வந்து பார்த்தீங்கன்னா பங்களா டைப் வீடுகள். இந்த பங்களா டைப் வீடுகளுக்கு மத்தியில் நம்ம வந்து ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து எட்நூறு சதுரடி நீங்கள் வாங்குற போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐம்பத்தி ஏழு லட்சத்தி சம்திங் தான் வருங்க. ஐம்பத்தி ஏழு லட்சத்தி சம்திங் தான் வரும். இதுலேயும் விலை குறைப்பு இருக்குது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லேண்டு வித்து கன்ஸ்ட்ரக்ஷனோட கட்டும்போது ஒரு எழுபத்தஞ்சு எழுபத்தேழு லட்ச ரூபாயில நீங்கள் டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட ஒரு சொந்த வீடே கட்டிக்கலாம். இன்றைக்கி அப்பார்ட்மெண்ட் வாங்குற காசில் நம்ம சொந்த வீடு வாங்கி இங்கே வீடு கட்டிக்கலாம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வேலம்மாள் ஸ்கூல் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர் நம்ம டச் பண்ணிடலாம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகபுரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன் கிலோமீட்டர் நீங்கள் டச் பண்ணிடலாங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எம்டி மகால் இருக்குது, நாராயணா ஸ்கூல் இருக்குதுங்க, காட்வின் ஸ்கூல் இருக்குது, எவர்வின் ஸ்கூல் இருக்குது. சொல்லப்போனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொளத்தூர் வந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் நம்ம டச் பண்ணிடலாம். விநாயகபுரம் ஒரு கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். அம்பத்தூர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்ல கனெக்டிவிட்டி உள்ள ஏரியாவில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
இது வந்து நேரடி ஓனர் விற்பனை எடுத்துகிட்டு வந்திருக்கனால நீங்கள் ஓனர்கிட்ட அணுகி கண்டிப்பாக ஸ்லைடிங் நெகோசியபிள் கூட நம்ம பண்ணி தர ரெடியாக இருக்குங்க. நீங்கள் வந்து ஒரு எட்நூறு ச தொள்ளாயிரம் ஆயிரம் சதுரடியில் லேண்டு பார்க்குறவங்களுக்கு, பட்ஜெட்டில் பார்க்குறவங்களுக்கு இங்கே இந்த ப்ராப்பர்ட்டி இந்த ஏரியா கண்டிப்பாக பிடிக்கும். மெயினாக வந்து இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ப்ரீமியமான லொக்கேஷன். நீங்கள் வந்து பார்க்குற போது உங்களுக்கு தெரியுங்க. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இடமாகவும் வீடாகவும் நான் உங்கள் ஜாகிர்.